தேனி நகர் பகுதியில் போக்குவரத்துக்கு இடையூறாக இருந்த பல நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த மரங்களை ஏலம் விடப்பட்டு வெட்டும் பணிக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்து எழுச்சி முன்னணியினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தேனியில் போக்குவரத்துக்கு இடையூறாக இருப்பதாக கூறி பழமையான மரங்களை அகற்றுவதற்கு நெடுஞ்சாலைத்துறை சார்பில் கடந்த ஒரு வாரம் முன்பு ஏலம் விட முடிவு செய்யப்பட்டது. அதன்படி தேனி பெரியகுளம் ரோட்டில் உள்ள பல ஆண்டுகள் பழமை வாய்ந்த 23 புளிய மரங்கள் 2.19 லட்சம் ரூபாய்க்கு நெடுஞ்சாலைத்துறையினரால் ஏலம் விட்டனர். இந்த நிலையில் ஏலம் எடுத்த நபர்கள் மரங்களை வெட்டும் பணியில் கடந்த 2 நாட்களாக ஈடுபட்டு வந்தனர். பல ஆண்டுகளாக இருந்த மரங்களை வெட்டுவதற்கு சமூக ஆர்வலர்களும் அமைப்பினர்களும் எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர். இந்த நிலையில் மரங்களை வெட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்து எழுச்சி முன்னணியினர் போராட்டம் நடத்தினர். பழமையான மரங்களை வெட்டக்கூடாது என கூறி வெட்டும் பணியை தடுத்து நிறுத்திய இந்து எழுச்சி முன்னணியினர் வெட்டப்பட்ட மரங்களை கையில் எடுத்து போராட்டம் செய்து பணிகளை நிறுத்தக்கோரி போலீசார் உடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பின்னர் அவர்களை சமாதானப்படுத்திய போலீசார் இதுகுறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் தெரிவிப்பதாக கூறியதை அடுத்து அவர்கள் கலைந்து சென்றனர். இதனால் மரம் வெட்டும் பணி சிறிது நேரம் நிறுத்தி வைக்கப்பட்டது. இதனால் தேனி பெரியகுளம் சாலையில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
உண்மையான விண்ணப்பம் மேடம். மேடம், ஒரு இந்த மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 300 ஆண்டுகளுக்கு உட்பட்ட மரம் பாருங்க. அதெல்லாம் நம்ம திரும்ப நட முடியுமா? மக்களுக்கு மேலும் வந்து எத்தனையோ வந்து பறவை இனங்களுக்கு ஒரு வாழ்வாதாரமா இருந்துச்சு அந்த மரத்தை. அந்த மரத்தை வந்து வெட்டுறீங்க. எங்களுடைய தாழ்மையான கோரிக்கை, மேலதிகாரிகிட்ட எடுத்து சொல்லுங்க. விடப்பட்ட டெண்டரை வந்து மறுபரிசீலனை பண்ணுங்க, மறுபரிசீலனை பண்ணுங்க. மரத்தை வெட்டாம கிளைகளை வெட்டுங்க.
இப்போ ஸ்டே வாங்கிருக்கு, ஸ்டே வாங்கியிருக்கு மேடம்.
எங்களுடைய கோரிக்கை அது.
இப்போ எடுக்காதீங்க மேடம். இப்பதான் கோர்ட்ல ஸ்டே வாங்கி ஸ்டே வாங்கியாச்சு.
அவங்க அதிகாரி மேடத்திட்ட சொல்லுங்க. ஆரை மேடம். சரி.
சாலை ஓர மரங்களை, சாலை ஓர மரங்களை அத்து மீறி அகற்றுகின்ற, அத்து மீறி அகற்றுகின்ற, அத்து மீறி அகற்றுகின்ற, அத்து மீறி வெட்டாதே, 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 வெட்டாதே. சாலை ஓர.
இப்பமா ஒரு 2.5 லட்சம் ரூபாய்க்கு ஏலம் விட்டுருக்காங்க. ஒரு மரத்தினுடைய மதிப்பு 50,000 ரூபாய்க்கு போகும். அதுக்கு மதிப்பு இல்ல. கோடிக்கணக்கில் பெறக்கூடிய இந்த மரத்தை அவசரமாக.